அனைவருக்கும் வணக்கம். தேசிய அறிவியல் தினம் இந்திய இயற்பியலாளர் சர் சி.வி. ராமன் 1928 பிப்ரவரி 28 அன்று ராமன் விளைவை கண்டுபிடித்ததை குறிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 28 அன்று இந்தியாவில் தேசிய அறிவியல் தினம் கொண்டாடப்படுகிறது. அவரது கண்டுபிடிப்புக்காக சர் சி.வி. ராமனுக்கு 1930ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. தேசிய அறிவியல் தினத்தின் வரலாறு 1986 ஆம் ஆண்டில் நமது தேசம் மற்றும் தொழில்நுட்ப தொடர்புக்கான தேசிய கவுன்சில் பிப்ரவரி 28ஆம் தேதியை தேசிய அறிவியல் தினமாக அறிவிக்குமாறு இந்திய அரசிடம் கேட்டுக்கொண்டது. இந்த நிகழ்வு இப்பொழுது இந்தியா முழுவதும் பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் மற்றும் பிற கல்வி, அறிவியல், தொழில்நுட்ப, மருத்துவம் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனங்களில் கொண்டாடப்படுகிறது. முதல் NSD தேசிய அறிவியல் தினம் 28 பிப்ரவரி 1987 அன்று அறிவியல் மற்றும் தகவல் தொடர்பு துறையில் சிறந்த முயற்சிகளை அங்கீகரிப்பதாக தேசிய அறிவியல் பிரபலப்படுத்துதல் விருதுகளை வழங்கும் நிறுவனத்தை அறிவித்தது. இது புதிய தலைமுறையின் விடியலாக குறிக்கப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.